விடியற்காலை பார்க்கும் ஜூபிட்டர். இங்கே ஏதோ ஒரு கிரகம் இருக்கிறது. வானத்தில் பல நட்சத்திரங்கள் நன்றாக தெரிகிறது. வானம் மிக தெளிவாக இருக்கிறது. ஆதலினால் நமக்கு எல்லாமே தெரிய வருகிறது. விடியற்காலை ஐந்து இருபது. வானம் மிக தெளிவாக இருக்கிறது. மழை போய்விட்டது, பனி தொடங்கிவிட்டது. இந்த வானத்தை பார்ப்பது எனக்கு மிகவும் பிடித்த விஷயம். ஏனென்றால் பலர் வானத்தை பார்ப்பதே இல்லை, அதற்கான புரிதலும் இல்லை. வானம் ஒரு போதி மரம் என்பார்கள் கவிஞர்கள். அது உண்மைதான், அது நிச்சயம் உண்மைதான். இப்படி கைபேசியில் வீடியோ எடுத்து யூடியூபில் போடுவது எனக்கு மிக்க மகிழ்ச்சியை தரும். ஆதலினால் தான் நான் அதை செய்கிறேன்.